ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் திருநெல்வேலியிலிருந்து மிக அருகில். திருநெல்வேலியிலிருந்து உங்களுக்கு கேடிசி நகர்லேருந்து பார்க்கும்போது ஒரு பத்து கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். பத்து கிலோமீட்டர் பத்து பன்னெண்டு கிலோமீட்டர்லாம் வரும். அதாவது முரப்பநாடு முரப்பாடு மெயின் ஃபோர்வேல இருக்குது. இது ஃபோர்வே property தான். ஃபோர்வே ப்ராப்பர்ட்டியில் இந்த தண்ணி தெரியுது பாருங்கள். இது ஒரு தொண்ணூற்றி ஆறு சென்ட் தண்ணி தெரியுது. அப்படியே இடதுபுறமாக அதுக்கு அந்த பக்கம் தெரியலாம் வந்து வீடுகள் தான். அப்படியே இடதுபுறம், அதாவது இந்த தண்ணி தெரியுது இருக்க இடதுபுறம். இது ஃப்ரண்டேஜ், ரோடு ஃப்ரண்டேஜ் ஆகும், சர்வீஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் ஆகும். சர்வீஸ் ரோடு வந்து கொஞ்சம் தாழ்ந்து இருக்குது, ஹைட் இல்லை, கொஞ்சம் தாழ்ந்து இருக்குது, பார்த்துடுங்க. அப்படியே உங்களுக்கு இடதுபுறம் பாருங்கள், அந்த வீடுகள் தெரியும் பார்த்தீங்களா? அந்த இடம் உள்பட லாஸ்ட்டு அப்படியே வீடு தான், கண்டினியூவாக வீடு தான். அதில் பஸ் ஸ்டாப் வரும், தெரு உள்ளே போகுது. போலீஸ் ஸ்டேஷன்லாம் அதில் தான் இருக்குது. Police station, sub register office எல்லாமே அதில் தான் இருக்குது. பார்த்தீங்களா? கரெக்டாக ஃபோர் வே ஃபோர் வே வந்து கீழே இறங்குது. அந்த லாரி வரி பாருங்க, அதுலேருந்து தான் சர்வீஸ் ரோடு கீழே இறங்குது. இந்த இடத்துல உங்களுக்கு அந்த இப்போ நீங்கள் லாஸ்ட்டு பார்த்தீங்களா இடது பக்கமாக, அது வந்து ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட். ஃபஸ்ட்டு அந்த தண்ணி இருந்து பாருங்க வயல், அது தொண்ணூத்தாறு சென்ட். ஸோ ஒன்று பதினாறு போதும் அப்படின்னா நீங்கள் ஒன்று பதினாறு எடுக்கலாம். ஆனால் தொண்ணூத்தாறு வாங்கினா தான் உங்களுக்கு நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். இந்த ஒன்று பதினாறு வந்து கொஞ்சம் உள்ளே ஏந்தி இருக்குது, பாதையும் கொஞ்சம் சரியில்லை, அது ஆத்தங்கரை வரும். இந்த தொண்ணூத்தாறு சென்டை நீங்கள் வாங்கும்போது தான் உங்களுக்கு வந்து அதனுடைய பலன் கிடைக்கும். நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். ஒரு சுமார் எப்படி போனாலும் ஒரு ஒரு நூறு அடி ஃப்ரண்டேஜ் வந்துடும். ஸோ இது வந்து சென்ட்டுக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறாங்கங்க. இந்த ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட் இருக்கு பாருங்க, அதுக்கு வந்து அப்பா மகன் ரெண்டு கையெழுத்து தான். இந்த தொண்ணூத்தாறு சென்ட்டுக்கு வந்து ஒரே கையெழுத்து, ரெண்டு ரெண்டு டாக்குமெண்ட். பக்கத்துலேயே உங்களுக்கு sub register office, police station, வீடுகள், பஸ் ஸ்டாப்பு எல்லாமே இருக்குது. ஸோ நல்ல ஒரு இடம் தான். என்னன்னா ஜஸ்ட் வந்து தாழ்ந்த பகுதி, ஆனால் அந்த கிராமமும் தாழ்ந்த பகுதி தான். இப்போ இது மட்டும் தாழ்ந்த பகுதி சொல்ல பாருங்க, நேர கிராம அந்த வயல், அந்த அடுத்து இருக்கிற வீடை பார்த்தீங்களா, அந்த மட்டத்துலாம் இருக்குது. இந்த மரம் இருக்கு பாருங்க வலது பக்கம், இது ஆப்போசிட்ல பஸ் ஸ்டாப்புங்க. நேர் ஆப்போசிட்ல வந்து உள்ள மரம் இருக்கு பாருங்க, அதுக்கு உள்ளுக்கையும் வீடுகள் இருக்குது. அங்கே தான் sub register office, police station தான் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப் இருக்கக்கூடிய இடத்துல வந்து உள்ள மரம் போகலாம். உள்ளே போகும்போது அங்கேயும் கிராமம் இருக்குது. அதாவது முரப்பநாடு பக்கப்பட்டின்னு அதில் போர்டு வச்சுருப்பாங்க. பக்கப்பட்டி பக்கப்பட்டின்னு உள்ள ஒரு வில்லேஜ் தான் இது.
இந்த போர்டில் கூட இருக்கும் பக்கப்பட்டி பக்கப்பட்டி வில்லேஜ் பார்த்தீங்களா, இதுதான். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபான்னு கேட்காங்க. ஸோ இடம் தாழ்ந்த இடம் தான். வேறு வந்து உங்களுக்கு இதில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா விவசாயிகள் அவங்க அப்போ கையில் வச்சு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தாமிரபரணி ஆறு வந்து பக்கத்தில் ஓடுறதுனால நஞ்சை பயிரிட்டுருக்காங்க. கம்ப்ளீட்டாக வயல் தான். தூரத்தில் பார்த்து பார்த்தீங்களா, எல்லாமே வயல் தான். அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பேக்கு கம்ப்ளீட்டாக வயல், எல்லா இடமும் வயல் தான். ஏன்னா தாமிரபரணி தண்ணி நல்ல செழிப்பாக கிடைக்கும் இந்த இடத்துக்கு. அதனால உங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு அவங்க விவசாயமாக வச்சு இப்போ இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஃபோர்வேனால உங்களுக்கு அதனுடைய வேல்யூ வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் வந்து கால் பண்ணலாம். உங்களை இடத்த காணிக்கலாம். இடம் பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த ரேட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ரேட்டில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த ஒன்று பதினாறு வாங்கும்போது கண்டிப்பாக இந்த தொண்ணூத்தாறு சென்டை வாங்கினா தான் உங்களுக்கு பிரயோஜனம். அப்படிங்கும்போது உங்களுக்கு எல்லாம் கூட வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட் வந்துடும். ஊரோடு சேர்ந்து இருக்குது, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனால் இடம் தாழ்ந்து இருக்குது. அதனால் வந்து அதை நீங்கள் பார்த்துடுங்க. உங்களுக்கு அது ஏதாவது தொழில் ஸ்தாபனங்களோ இல்லை லேஅவுட் காரியங்களோ ஏதாவது ஏதாவது உங்களுக்கு வந்து அது வந்து ஒத்து வர வேண்டுமானால் நீங்கள் வந்து இது பண்ணலாம். நல்ல தண்ணி செழிப்புள்ள ஒரு இடம். தண்ணி செழிப்புக்கு இந்த ஏரியாவை பற்றி கவலை கிடையாது. தாமிரபரணி வருஷத்துக்கு வந்து பன்னிரெண்டு மாதமும் உங்களுக்கு வந்து தண்ணி வந்துட்டு தான் இருக்கும். ஒருபோதும் ப்ராப்ளம் தண்ணி பற்றாக்குறை வராது. ரெண்டு இடமும் ஒரே ஜாயிண்டில் தான் இருக்குது. இந்த ரெண்டுக்கும் இடையில சின்ன ஒரு ஓடை, இந்த தண்ணி வரக்கூடிய, அதாவது விவசாயம் பண்ண பாருங்க அந்த ஓடை, அதில் கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு அது ஒரு பத்து அடிக்குள்ளே இருக்கும். ரெண்டு பக்கம் ஒரு இது சுவர் எழுப்பி நம்ம மேலே ஒரு பாலம் போடணும். இந்த தொண்ணூற்றி ஆறுக்கும் இந்த ஒன்று பதினாறுக்கும் இடையில. ஸோ இப்படி தான் நீங்கள் இதை வந்து பயன்படுத்த முடியும். உங்களுக்கு இது ஒத்து வரும் அப்படின்னு உண்டுமானால் நீங்கள் பாருங்கள். மற்றபடி டாக்குமெண்ட்டில் ப்ராப்ளம் இருக்காது. இடம் உங்களுக்கு செட் ஆகும் உண்டுமானால் நீங்கள் கூப்பிடலாம். ஸ்க்ரீனில் நம்பருக்கு கூப்பிடுங்க, ஒரு இடத்த காணிக்கிறோம். ஓகே இருந்தாலும் பேசி கொஞ்சம் குறைச்சிக்கலாம். Thank you.